ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புதுசாக நம்ம புறா வாங்க போகிறோம்னா அதில் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிற வேண்டிய விஷயங்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை பற்றி பார்ப்போம். அதாவது நம்ம புதுசாக புறா வாங்க போகையில் நம்ம அதிகமாக கவனம் இல்லாமல் வாங்கிட்டு போகிற ஒரு சில புறாக்களால் நம்ம கூட்டில் இருக்க நிறைய புறாக்கள் பாதிக்கப்பட்டு உயிர் போகிற அளவுக்கு கூட பாதிப்பு ஏற்படும். அந்த விஷயங்கள்லேருந்து தவிர்த்துக்கிறதுக்காக நம்ம புதுசாக புறா வாங்கையில் ரொம்ப கவனமாக வாங்க வேண்டியது இருக்குது. அதை என்னென்ன விஷயங்கிறங்க நான் காட்டுறேன். இப்போ நம்ம புதுசாக புறா வாங்க போகிறோம்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து அதிகமாக கலர், நல்ல கலராக இருக்க புறாக்களை மட்டும்தான் பார்த்து வாங்குறீங்க. அது வந்து ரொம்ப தவறான விஷயம். புதுசாக புறா வாங்கையில் வெறும் கலரை மட்டுமே கவனிக்கக்கூடாது, அந்த புறாவோட ஆரோக்கியத்தையும் மெயினாக கவனிக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. புதுசாக புறா வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயத்தை கவனிக்கணும் அதை பற்றி பார்ப்போம். இந்த மாதிரி தலையை உடம்போட ஒட்டி வச்சுருக்க புறாக்கள் மேக்ஸிமம் எல்லாமே உடல் நல குறைவால் பாதிக்கப்பட்ட புறாக்களாக தான் இருக்கும். அதனால் அது எந்த மாதிரி நல்ல அழகான கலராக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி புறாக்களை வந்து தவிர்த்துக்கிறங்க. அடுத்ததாக ஆரோக்கியமான புறாக்கள்னு சொன்னாவே நம்ம மனசில் வரக்கூடிய ஒரே விஷயம், அது இறை மேலே வந்து அதிகமான நாட்டம் இருக்கணும். அதாவது நம்ம இறை போட்டோம்னா உடனே ஒடியாந்து சாப்பிட்ற மாதிரியான புறாக்கள் தான் எப்போவுமே ஆரோக்கியமான புறாக்களாக இருக்கும். என்ன கேட்டால் நான் கூண்டுகளை அடைச்சி கிடக்கிற புறாக்களை விட வெளியே ஃப்ரீயாக பறந்து திரிகிற புறாக்களை தான் நான் சூஸ் பண்ணுவேன். ஏன்னா அதுக்கு தான் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா புறாக்களோட ரெக்கையை கட்டுப்படுத்திட்டாவே புறாவோட ரொம்ப ஈஸியாக நோய்வாய்ப்பட்டுரும். அதனால் எந்த அளவுக்கு ஃப்ரீயாக அந்த புறா பறந்து திரியுதோ அந்த அளவுக்கு அந்த புறாவோட ஆரோக்கியம் வந்து நல்லாயிருக்கும். ரொம்பவே அவசியம் இருந்தாலே ஒழிய புறாக்களை ரெக்கையை வெட்டவோ இல்லை டேப் பண்ணவோ வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம புது புறாக்களை எப்படி பார்த்து வாங்குறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். புறாக்கள் வந்து சுக்கா நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ விட்டமின் குறைபாடுனால பாதிக்கப்பட்டிருந்தாலோ புறாக்களோட கண்ணை சுற்றி இருக்க அந்த சிகப்பு வட்டம் இருக்கும்ல, அந்த சிகப்பு புள்ளி புள்ளியாக இருக்கும், அந்த புள்ளிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கிறங்க, கண்ணில் கவனமாக பார்த்து எடுத்துக்கிறங்க. அடுத்ததாக நீங்கள் கவனிக்க வேண்டியது வந்து புறாக்களோட வாய்க்கு உள்பக்கத்தில் ஏதோ நெட்டி, அதாவது கேன்கர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வெள்ளையாக பஞ்சு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்குதா, இல்லை வேறு எதுவும் கட்டிகள் இருக்கா அப்படின்னு தொண்டையில் அந்த உணவு குழாய் அதெல்லாம் லைட்டாக தடவி பார்த்து உள்ள வாயையும் திறந்து பார்த்துக்கிறங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்க புறாக்கள் வந்து சீக்கிரமாக உணவை எடுக்க முடியாமல் இறந்து போயிடும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கிறங்க. அதே மாதிரி புறாக்களோட வாயை திறந்து பார்க்கும்போது உள்ள வாடை வந்துச்சுன்னா அது வந்து சளியால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி சளியால் பாதிக்கப்பட்ட புறாக்களுக்கு வாய்க்கு உள்ளே வந்து எச்சில் மாதிரி நொர நொறையாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமலும் பார்த்துக்கிறங்க. காதை ஒட்டி வச்சு கேட்டிங்கன்னா அது கரகரன்னு சத்தம் வரும். அந்த மாதிரி சத்தம் வராமல் இருக்கான்னு பார்த்துக்கிறங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் வந்து புறாவோட ரெக்கை. அந்த ரெக்கையில் உள்ள ஒவ்வொரு கள்ளியும் வந்து அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா சப்போஸ் யாராவது அந்த ரெக்கையை பிடுங்கி விட்டுருந்தாலும் அதில் பூச்சி இருந்துச்சுன்னா அந்த பூச்சி வந்து வளர்கிற ரெக்கையை சாப்பிட்டுச்சுன்னா அது வந்து திரும்பி வளராது. அதோட வேர் பாதிக்கப்பட்டு அது வந்து ஒரு மாதிரி குச்சி மாதிரியே ஆயிரும். அப்படியே ஒரு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சிக்கிட்டுலாம் போகும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா திருப்பி நம்ம பிடுங்கி விட்டாலும் அது சிரமம். அது ரத்தம் வந்து புறா இறந்து போக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இல்லாமலும் பார்த்துக்கிறங்க. அடுத்ததாக பார்க்க வேண்டியது புறாக்களோட கால்கள். அந்த கால்களில் வந்து ரொம்ப ஏதாவது அடிபட்டிருந்தாவோ இல்லை புத்து மாதிரி உருவாகிருக்கும். சரியாக கவனிக்காமல் விட்டுருந்தாங்கன்னா அது வந்து காலில் புத்து மாதிரி வந்துடும். அது திருப்பி காலை ஊண்ட முடியாது. அதை வந்து குணப்படுத்துறதும் ரொம்ப கஷ்டமான வேலை. அந்த மாதிரி இல்லாமலும் பார்த்துக்கிறங்க. அதே மாதிரி ரெண்டு பக்கம் இருக்க கள்ளிகள், அதாவது ரெண்டு பக்க இறக்கைகளையும் நல்லா ஃபுல்லாக இழுத்து அதில் அம்மா போட்டு எதுவும் அடையாளம் இருக்கா இந்த மாதிரிலாம் ஃபுல்லாக நல்லா செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கிறங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து புறாவுடைய நெஞ்சு பகுதி. அதோட நெஞ்சு பகுதியை வந்து தடவி பார்த்தீங்கன்னா அந்த நெஞ்சு எலும்பு வந்து வெளியே தெரியாமல் இருக்கணும். அது ரெண்டு பக்கமும் சதை கூடி இருந்துச்சுன்னா தான் அதால் நல்ல புறாவாக இருக்குன்னு அர்த்தம். முதல்ல எந்த ஒரு நோயாக இருந்தாலும் புறாவுக்கு முதல்ல பாதிக்கப்படுறது எடை தான். அதை புறாவோட எடை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கிறங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் வந்து புறாக்கள் வந்து இதுக்கு முன்னாடி வேற ஒரு ஜோடியில் இருந்த புறா அந்த பெட்டை இறந்து போயிருந்தாவோ இல்லை அவங்க முட்டையை துரத்திக்கு இருக்கும்போது அந்த புறாவை அவங்ககிட்ட பிரித்து கொடுத்தாவோ அந்த புறா வந்து கூவாது. அப்புறம் உங்களால் அந்த புறாவை வாங்கிட்டு வந்து வேறு எந்த புறாவோடையும் ஜோடியும் சேர்க்க முடியாது. ரொம்ப நாளைக்கு அப்படியே மந்துன்னே உட்காந்துருக்கும். திருப்பி அந்த ஆண் கூவ ஆரம்பித்தாதான் உங்களால் ஜோடியும் சேர்க்க முடியும். நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்னா அது உணவு தான். அதை மட்டும் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்துக்கிறங்க. புறா வந்து நல்லா இரை சாப்பிடுதா, இரை போட்டோன்னே ஓடி அந்த இரை சாப்பிடுதா, அந்த மாதிரியான புறாக்களை மட்டும் நல்லா பார்த்துக்கிறங்க. அதே மாதிரி நல்லா கூவக்கூடிய புறாக்களாக இருந்தால் உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி புறாக்களை மட்டுமே வாங்குங்க. அதுக்கு வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஈஸியாக உங்களால் ஜோடி சேர்க்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் டைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோ நான் போடணும்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்டில் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.